ஈரானின் முடிவு தொடர்பில் அமெரிக்கா சீனாவிடம் விடுத்துள்ள கோரிக்கை. பேருந்து சாரதியின் மோசமான செயலால் பரிதாபமாக உயிரிழந்த நபர் வெளியான காரணம். செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள அறிவிப்பு. தேவாலயம் ஒன்றில் குண்டுவெடிப்பு, 22 பேர் பலி, 63 பேர் காயம். இலங்கை சந்தையில் லாப்ஸ் எரிவாயு தட்டுப்பாடு. 53 உள்ளூராட்சி மன்றங்களில் எதிர்க்கட்சிகளின் ஆட்சி, திசாத்த நாயக்க பெருமிதம். நடுவானில் விமானத்திலேயே பயணியொருவர் மரணம். குழப்பத்தில் ஜனாதிபதி அனுர, நாமல் விடுத்துள்ள சவால். நைஜீரியாவில் இருந்து எரிபொருளை இறக்குமதி செய்ய முயலும் இலங்கை. அகமதாபாத் விமான விபத்துக்கு காரணமான விதிமீறல்கள், அதிகாரிகளின் அதிரடி நடவடிக்கை. யாழில் மூவர் மீது வாள்வெட்டு, ஒருவர் வைத்தியசாலையில். நற்பெயருக்கு களங்கம், விசாரணை நடத்துமாறு கோரும் அரச மருத்துவர்கள். ஹார்மூஸ் நீரிணையை மூட வேண்டாம் என்று ஈரானை வலியுறுத்துமாறு அமெரிக்க ராஜாங்க செயலாளர் மார்க்கோ ரூபியோ சீனாவிடம் கோரியுள்ளார். ஈரானிய அணுசக்தி தளங்கள் மீது வாஷிங்டன் தாக்குதலை நடத்தியதை அடுத்து ஹார்மூஸ் நீரிணையை மூடப்போவதாக ஈரான் அச்சுறுத்தியுள்ளது. அத்துடன் கச்சா எண்ணெய் மற்றும் எரிவாயு விநியோகத்தில் சுமார் 20% பங்களிப்பை கொண்டுள்ள ஹார்மூஸ் நீரிணையை மூடுவதற்கான நடவடிக்கைக்கு ஈரானிய நாடாளுமன்றமும் ஒப்புதல் அளித்ததாக ஈரானின் பிரஸ் டிவி செய்தி வெளியிட்டிருந்தது. இதனையடுத்து ரூபியோ சீனாவிடம் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். ஈரான் ஹார்முஸ் நீரிணையை மூடினால் அந்த நாடு மேற்கொள்ளும் மற்றும் ஒரு பயங்கரமான தவறாக இருப்பதுடன் அந்த நாட்டுக்கு பொருளாதார தற்கொலையாகவே அமையும் என்றும் அமெரிக்க ராஜாங்க செயலாளர் தெரிவித்துள்ளார். எனினும் வாஷிங்டனில் உள்ள சீன தூதரகம் அமெரிக்க ராஜாங்க செயலாளரின் கோரிக்கை குறித்து உடனடியாக கருத்து எதனையும் தெரிவிக்கவில்லை. முன்னதாக 14 பதுங்கு குழி குண்டுகள், 24 டோமாஹாக் ஏவுகணைகள் மற்றும் 125க்கும் மேற்பட்ட ராணுவ விமானங்களை பயன்படுத்தி ஈரானின் முக்கிய அணுசக்தி தளங்களை தாம் அழித்துவிட்டதாக அமெரிக்க அதிகாரிகள் உரிமை கோரியிருந்தனர். எனினும் இந்த தாக்குதலின் பின் விளைவுகள் கடுமையானதாக இருக்கும் என்று ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமெரிக்காவை எச்சரித்துள்ளார். ஹெஸ்பேவ கொழும்பு வீதியில் தனியார் பேருந்து ஓட்டுநர் போதையில் பேருந்தை ஓட்டி சென்றமையினால் பேருந்தில் ஏற முயற்சித்தவர் கீழே விழுந்து உயிரிழந்துள்ளார். திவில்பட்டிய சந்தையில் பிலியந்தலை நோக்கி செல்லும் பேருந்தில் பயணி ஏற முயன்ற போது பேருந்து திடீரென இயங்கியதால் பயணி கீழே விழுந்துள்ளார். இந்நிலையில் பேருந்து ஓட்டுநர் பொரஸ்கமுவ போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த விபத்தில் பொரஸ்கமுவ திவில்பட்டியை சேர்ந்த 74 வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். பிலியந்தலை நகரத்திற்கு செல்வதற்காக பேருந்து நிறுத்தத்தில் காத்திருந்த நபர் கொழும்பிலிருந்து பெஸ்கேவ செல்லும் பேருந்தில் முன்கதவு வழியாக ஏறுவதற்கு முன் ஓட்டுநர் பேருந்தை ஓட்டியுள்ளார். இதனால் கீழே விழுந்து காயமடைந்த நபர் சிகிச்சைகளுக்காக கொழும்பு தெற்கு போதனா மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டார். ஆனால் அவரது நிலை மோசமாக இருந்ததால் கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார்.
ஆனால் அவர் அங்கு உயிரிழந்துள்ளார். பேருந்து ஓட்டுநர் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் எனவும் அந்த நேரத்தில் போதைப் பொருளை பயன்படுத்தியுள்ளார் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பு கெஸ்பெவ தனியார் பேருந்து ஓட்டுநர்கள் பலர் போதைப் பொருள் பயன்படுத்திக் கொண்டு கவனக்குறைவாக வாகனம் ஓட்டியதால் தங்கள் உயிர்களையும் கைகால்களையும் இழந்துள்ளனர். மேலும் பல சந்தர்ப்பங்களில் உயிருக்கு ஆபத்தான காயங்களுக்கு உள்ளாகியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியை பார்வையிடுவதற்கு தடையற்ற அனுமதி வழங்கப்படும் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் செம்மணி மனித புதைக்குழி பகுதியில் விஜயம் மேற்கொள்வதற்கும் மக்களை சந்திப்பதற்கும் தடையற்ற அனுமதி வழங்கப்படும். கடந்த கால மனித உரிமை மீறல்களை கையாள்வது குறித்தும் நாட்டின் நல்லிணக்கத்திற்கான தமது அர்ப்பணிப்பு குறித்த நேர்மையை வெளிப்படுத்துவதற்கும் அரசு விரும்புவதால் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் மக்களை சந்திப்பதற்கும் அனைத்து இடங்களுக்கு செல்வதற்கும் எந்த தடையையும் விதிக்கப் போவதில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் ஒருவர் 9 வருடங்களின் பின்னர் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக 2016ஆம் ஆண்டு பிப்ரவரியில் மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக பதவி வகித்த வேளை சையத் ரால் அல் ஹுசைன் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். சர்வதேச சமூகத்தால் முன்வைக்கப்பட்டுள்ள மனித உரிமை கரிசனைகளை எவ்வாறு கையாள்வது என தெரியாமல் அனுர அரசு தடுமாறிக் கொண்டிருக்கின்ற நிலையில் ஆஸ்திரேலிய பிரஜையான வோல்கர் டர்க் இலங்கை விஜயம் மேற்கொள்ள உள்ளார். சிரியாவின் டமாஸ்கஸில் உள்ள ஒரு தேவாலயத்தில் இடம்பெற்ற தற்கொலை குண்டுவெடிப்பில் சுமார் 22 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 63 பேர் காயமடைந்துள்ளதாகவும் சிரியாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் நேற்று மாலை குறித்த தேவாலயத்தில் நடைபெற்ற வழிபாட்டின் போது இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது கிரேக்க ஆர்த்தடாக்ஸ் தேவாலயத்துக்குள் சென்ற ஒருவர் துப்பாக்கி சூடு நடத்தி பின்னர் வெடிக்கும் அங்கியை வெடிக்க செய்ததாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தாக்குதல் நடத்தியவர் ஜிஹாதி குழுவான இஸ்லாமிய அரசுடன் தொடர்புடையவர் என்றும் நம்பப்படுகிறது எனவும் அந்த குழுவிடமிருந்து உடனடியாக எந்த உரிமை கோரலும் வெளியாகவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை சந்தையில் லாப்ஸ் எரிவாயு பற்றாக்குறை இருப்பதாக தேசிய நுகர்வோர் முன்னணி குற்றம் சுமத்தியுள்ளது. கடை உரிமையாளர்கள் மற்றும் நுகர்வோர் சந்தையில் தற்போது லாப்ஸ் எரிவாயு பற்றாக்குறை இருப்பதாகவும் தெரிவித்தனர். இது தொடர்பாக லாப்ஸ் எரிவாயு நிறுவனத்திடம் விசாரித்த போது அதனை நிறுவனம் ஏற்றுக்கொண்டுள்ளது. அதற்கமைய எதிர்வரும் நாட்களில் பல பகுதிகளில் இந்த நிலைமையை நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். நாட்டில் உள்ள 95 உள்ளூராட்சி மன்றங்களில் 53 உள்ளூராட்சி மன்றங்களின் கட்டுப்பாட்டை ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சி பெற்றுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த மன்றங்களில் எந்த கட்சிக்கும் தெளிவான பெரும்பான்மை இல்லை. எனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளிடையே தேர்தல்கள் நடத்தப்பட்டு அதிகாரங்கள் கையேற்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த 53 சபைகளில் 22 ஐக்கிய மக்கள் சக்தி அதிகாரத்தை பெற்றதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த முடிவுகளால் அரசாங்கம் அமைதியற்றதாக மாறி எதிர்க்கட்சியின் வெற்றிக்கு பதிலளிக்கும் விதமாக தேர்தல் செயல்முறையை மாற்ற முயற்சிப்பதாக அத்தநாயக்க குற்றம் சுமத்தியுள்ளார்.
ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் கொழும்பிலிருந்து சென்னைக்கு சென்ற இந்திய பயணி ஒருவர் மாரடைப்பால் மரணமடைந்துள்ளார். ஆந்திராவை சேர்ந்த 45 வயதான கமல் பாசா என்பவரே நடுவானில் விமானத்திலேயே உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானம் பயணித்துக் கொண்டிருந்த போது இடையில் தமக்கு நெஞ்சு வலிப்பதாக அவர் கூறியுள்ள நிலையில் விமான பணியாளர்கள் உடனடியாக முதலுதவி அளித்துள்ளனர். அத்துடன் அவசர உதவிக்காக சென்னை விமான நிலையத்தில் தொடர்பு கொள்ளப்பட்டதுடன் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் பயணியின் உயிரை காக்க முடியவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து விமான நிலைய போலீஸ் அதிகாரிகள் அவரது உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்ததுடன் சம்பவம் தொடர்பில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு மேலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பெறப்பட்ட மற்றும் இன்னும் நிலுவையில் உள்ள வெளிநாட்டு நேரடி முதலீடுகள் பற்றிய தெளிவான மற்றும் துல்லியமான விளக்கத்தை வழங்குமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கேட்டுக் கொண்டார். அரசாங்கம் உண்மையான புள்ளி விவரங்கள் குறித்து குழப்பத்தை ஏற்படுத்துவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். எக்ஸில் இட்ட ஒரு பதிவில் ஜனாதிபதி மற்றும் மூத்த அமைச்சர்கள் வெளியிட்ட முரண்பாடான அறிக்கைகளை நாமல் கடுமையாக விமர்சித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நிர்வாகத்தில் முற்றிலும் குழப்பம் இருப்பதாக தெரிகிறது. 2025ஆம் ஆண்டில் முதல் காலாண்டில் தனது அரசாங்கம் 96 மில்லியன் அமெரிக்க டாலர்களை அந்நிய நேரடி முதலீட்டில் இருப்பதாக ஜனாதிபதி ஆரம்பத்தில் கூறியிருந்தாலும் அவரது அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி அந்த எண்ணிக்கை 650 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்றும் கூறினார் என்றும் அவர் கூறியுள்ளார். பின்னர் தனது அறிக்கையை ஜனாதிபதி திருத்தி இந்த ஆண்டு இதுவரை தனது அரசாங்கம் 4.6 பில்லியன் அமெரிக்க டாலர் முதலீட்டு திட்டங்களை ஈர்த்துள்ளதாக கூறினார். இந்த தொகை இன்னும் நாட்டுக்குள் வரவில்லை. இந்த முரண்பாடான அறிக்கைகள் ஜனாதிபதி முழுமையாக குழப்பத்தில் இருப்பதாகவும் தனது சொந்த நிர்வாகத்துக்குள் என்ன நடக்கிறது என்பது அவருக்கு தெரியாது என்றும் கூறுகின்றன. தனது உண்மைகளை சரியாக புரிந்து கொண்டு தன்னையும் நாட்டையும் குழப்பிக் கொள்வதற்கு பதிலாக ஏற்கனவே வந்துள்ள மற்றும் இன்னும் நிலுவையில் உள்ள FDIகள் இரண்டின் தெளிவான பிரிவை வழங்குமாறு நான் ஜனாதிபதியை கேட்டுக்கொள்கிறேன் என்றும் நாமல் தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கில் அதிகரித்து வரும் பதற்றம் காரணமாக நைஜீரியாவிலிருந்து பெட்ரோலிய பொருட்களை இறக்குமதி செய்வதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய இலங்கை முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேல் ஈரான் பதற்றங்கள் அதிகரித்து வருகின்றன. எனவே எரிபொருள் விநியோகத்தில் ஏற்படக்கூடிய இடையூறுகள் குறித்தும் கவலைகள் எழுந்துள்ளன. இதன் காரணமாக மசகு எண்ணெய் விலையும் உயரலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை அடுத்து நைஜீரியா மற்றும் வேறு சில எண்ணெய் உற்பத்தி செய்யும் நாடுகளிலிருந்து மாதிரி தயாரிப்புகளை பெற்று அவற்றின் நம்பகத்தன்மையை உள்ளூர் ஆய்வகத்தில் சோதிக்குமாறு தனது அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் டி.ஏ. ராஜகருணா தெரிவித்துள்ளார். ஏர் இந்தியா நிறுவனத்தில் விதிமீறல்கள் இடம்பெற்றுள்ளமையை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். குறித்த நிறுவனத்தின் வருகை பதிவேடு, பணி பதிவேடு மற்றும் செயற்பாட்டு அறிக்கைகளை ஆய்வு செய்வதிலேயே விதிமீறல்கள் கண்டறியப்பட்டுள்ளன. கடந்த மாதம் 16ஆம் மற்றும் 17ஆம் திகதிகளில் பெங்களூரில் இருந்து லண்டன் சென்ற ஏர் இந்தியா விமானத்தின் விமானிகள் தொடர்ச்சியாக 10 மணி நேரம் கடமையாற்ற கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளனர். ஆனால் விமான விதிப்படி ஒரு விமானியை 10 மணி நேரத்துக்கும் அதிகமாக விமானம் ஓட்ட கட்டாயப்படுத்தக்கூடாது. இந்நிலையில் இது தொடர்பான விளக்கத்தை கேட்டு ஏர் இந்தியாவுக்கு சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் அறிவிப்பொன்றை அனுப்பியுள்ளது. அத்துடன் பணியில் அலட்சியமாக செயற்பட்ட 3 விமான அதிகாரிகள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்குமாறு ஏர் இந்தியா நிறுவனத்துக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் எதிர்காலத்தில் இதுபோன்ற விதிமீறல்கள் கண்டறியப்பட்டால் அபராதம் மற்றும் விமான உரிமம் ரத்து போன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என DGCA எச்சரித்துள்ளது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி அம்பன் பகுதியில் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் மூவர் காயமடைந்துள்ளனர். இதில் ஒருவர் மீது சரமாரியான வாள்வெட்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ள நிலையில் அவர் உடனடியாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, அம்பன் பகுதியிலிருந்து தமது குடத்தனையில் உள்ள வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த போது குறித்த நபரை வழிமறித்து வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்று முன்தினம் குறித்த வாளால் வெட்டிய நபர் வாள்வெட்டுக்கு உள்ளானவர்களின் வீட்டுக்கு அத்துமீறி சென்று கதவுகள் மற்றும் வீட்டின் ஜன்னல்களையும் சேதப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பாக மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த வாள்வெட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய நபர் பல்வேறு வாள்வெட்டு சம்பவங்களுடன் தொடர்புடையவர் என்றும் பல்வேறு வழக்குகளில் பிணையில் உள்ளவர் என்றும் மருதங்கேணி போலீஸ் நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. தமது தொழிற்சங்கத்தின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் முயற்சி குறித்து அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் விசாரணையை கோரியுள்ளது. தனது போலி கையொப்பம் மற்றும் போலி கடித தலைப்புடன் போலியான கடிதம் ஒன்று இணையத்தில் பரப்பப்படுவதாக சங்கத்தின் செயலாளர் பிரபாத் சுகதாச தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சம்பந்தப்பட்ட விடயம் தொடர்பில் விசாரணையை நடத்தப்பட வேண்டும் என்றும் தாம் குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் கோரியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.